ஆன்மீகச் சிறுகதை அம்பிகை எப்பொழுது சிரிக்கிறாள்? எழுதியவர் பாமதி மைந்தன். அம்மா ஜெகதம்பா, என்னம்மா இன்னிக்கு இப்படி கைகொட்டி சிரிக்கிறாய்? இன்று ஏன் உனக்கு இப்படியொரு கொண்டாட்டம்? தக்ஷிணேஸ்வரத்து காளி கோவிலின் இளம் பூசாரியான கதாதரர் பவதாரிணியிடம் பாலகனாய் கேட்டார். கடலலையாக கலகலவென்று சிரித்து கொண்டிருக்கிறாள் தேவி. மகனே, மக்கள் நல்லது எது செய்தாலும் நான் மகிழ்வேன். அனைத்தையும் செய்பவளும் செய்விப்பவளும் நானே. ஆனால் அதை மறந்து பலரும் நானே எல்லாம் செய்கிறேன் என்று இருமாறும் பொழுது விழா நோக சிரிக்கிறேனப்பா என்று தேவி மேலும் சிரித்தாள். தேவிக்கு மாலை சாற்றியவாறு கதாதரரும், ஆனந்தமயி, நீ எப்போதெல்லாம் மக்களை பார்த்து பரிகசிக்கிறாய், சற்று கூறேன் என்று கேட்டார். தேவியின் நயனங்கள் நோக்கிய இடத்தில் கதாதரரும் நோக்க அங்கு ஒரு காட்சி. மீண்டும் மந்தஹாசத்தில் தேவி. நிலம் என்னுடையது என வரப்பிற்காக இரண்டு சகோதரர்கள் அடித்து கொள்ளும்போது பூமியை படைத்தவள் பரிகசித்தாள். மகனின் உயிருக்காக தவிக்கும் பொழுது கவலைப்படாதே, உன் குழந்தையை நான் நிச்சயம் காப்பாற்றுவேன் என்று மருத்துவன் தாயிடம் போலி உத்தரவாதம் கூறும்போதும், ஓ, தெய்வ சக்தியை மறந்து இதுபோன்று மக்கள் இருமாப்பு கொள்ளும் நேரங்களில் அவர்களை நினைத்து பரிகாசமாய் தேவி சிரிக்கிறாளா என்று கதாதரர் எண்ணினார். கதாதரர் தேவிக்கு பொட்டிட்டு அலங்காரத்தை முடித்தார். பிள்ளைக்கு பாலூட்டி முடித்த தாயாக, அம்மாடி, இன்று உன் சௌந்தரியத்தை பார்த்து என் கண்ணே பட்டுவிடும் என்று திருஷ்டி கழித்தார் கதாதரர். பின் தேவிக்கு நைவேத்தியம் படைத்தபடி, சரி அம்மா, உன் பொன் போன்ற அதரங்களும் மலர்ந்து அதன் சுகந்தம் போலுள்ள உன் ஹிருதயமும் மலரும் வேளை எதுவோ என்று கேட்டார். தேவியின் நயனங்கள் கதாதரரின் கண்களை நோக்கின. அது அவள் தன்னையே கண்ணாடியில் நோக்கியது போலிருந்தது. தேவி கூறினாள், மகனே, உன் அனுதின செய்கைகளே என்னை மகிழ்விக்கும் என்றாள். அம்மா, நான் உன் தாசன். உன் மகிழ்ச்சியே என் உயிர் மூச்சு. ஆனாலும் மக்கள் உணரும் வகையில் ஓரிரு சம்பவங்களை கூறேன் என்று கூறியவாறே கதாதரர் நெய்வேத்திய பழங்களை தேவிக்கு ஊட்ட ஆரம்பித்தார். பழங்களை சுவைத்தபடி, அன்றொரு நாள் உன் குரு உன்னை அத்வைத சாதனைக்காக அழைத்தபோது நீ செய்த காரியம், ஆஹா, உனது அந்த பாவனை, அந்த சரணாகதி என் நெஞ்சை நிறைத்தது மகனே என்று தேவி மகனை வாஞ்சையுடன் பார்த்தாள்.
ஓ, அந்த சம்பவமா தாயே என்று கதாதரர் புன்னகைத்தார். நைவேத்தியம் நிறைவுற்றது. சரி அம்மா, நீ ஓய்வு கொள் என்று கூறி தேவியை சயன கிரகத்திற்கு அழைத்துச் சென்றார் கதாதரர். சாமரம் வீசினார். மென்மையாக பாடினார். தேவி கண் வளர்ந்தாள். தஸ்மின் துஷ்டே ஜகத் என ஓதியபடி கதாதரர் மரக்கதவை சாத்திவிட்டு வெளிவந்தார். மனக்கதவு திறந்தது. மரங்கள் அடர்ந்திருந்த பஞ்சவடியில் புகுந்தார் கதாதரர். சில மாதங்களுக்கு முன்புதான் தோதாபுரி அங்கு வந்து சென்றிருந்தார். தேவியையே பிரசன்னப்படுத்திய அந்நிகழ்ச்சியை கதாதரர் நினைத்து பார்த்தார். ஹரி ஓம் என ஓதியபடி ஆஜானுபாகுவான தோதாபுரி பஞ்சவடி வந்தார். உருவக் கடவுளை ஏற்காதவர் அவர். அருவ தியானத்தில் லயித்த சித்தர். திசைகளையே ஆடையாய் பிரம்மத்தையே தேகமாய் பாவித்தார் அவர். இரவில் துணி அக்னி முன் ஞானாக்னியாக அமர்ந்திருந்தார். பக்தி பகலவரான கதாதரர் கோவிலில் இருந்தார். அவரது அதரங்கள் அம்பிகையின் நாமங்களை இதய துடிப்பாக இயம்பிக் கொண்டிருந்தன. தூரத்திலிருந்தே நோக்கிய தோதாபுரி அதுவரை காணாததையெல்லாம் கதாதரரிடம் கண்டார். ஆ, இவரது கண்கள் மனித கண்கள் அல்லவே! எதை பார்த்தாலும் அதன் மூலம் ஏகாக்கிரமாகி இறையம்சத்தையே காணும் இவர் யார் என வியந்தார். சேயை கண்ட தாய் போல இந்த சத் சீடனை கண்டதும் குரு புலகாங்கிதம் அடைந்தார். இவன் அத்வைத ஞானத்தை பெறுவதற்கு மிக பொருத்தமானவன் என்று அந்த ஞானகுருவின் ஹிருதயம் ஏங்கியது. கம்பீரமாக நடந்து பவதாரிணி தேவியின் கோவிலுக்குச் சென்றார் தோதாபுரி. ஹரி ஓம் என்று கூவியபடி சந்நிதியில் எட்டி பார்த்தார். அவரை பார்த்ததும் முடிவில் என்னிடம் வந்துவிட்டாயா என்று தேவி சிரிக்க ஆரம்பித்தாள். அது தோதாபுரிக்கு விளங்கியதா? தேவி எதற்காக நகைக்கிறாள் என்பதைக் கண்ட கதாதரர், பிரம்மமயி பிரம்ம சக்தி ரக்ஷ மாம் என்று உரக்க கூவினார். பிரம்மமயி என்ற ஒலி கேட்டதும் மயிர்கூச்செறிந்தார் தோதாபுரி. குண்டலினி சக்தியை எழுப்பிவிடும் இக்குரல் யாருடையது என்று தோதாபுரி திரும்பி பார்த்தார். கதாதரர் அவரை வணங்கினார். இறைவன் எழுதி கொடுத்த வச்சனங்களை இருவரும் சரியாக பேசினர். ஆரம்ப சந்திப்பிலேயே இவ்வளவு ஆனந்தமா? முடிவில், மகனே, அத்வைத அனுபவத்தை உனக்கு வழங்கச் சித்தம், சம்மதமா? இதை பெற நான் 40 ஆண்டு காலம் தவம் இயற்றினேன் என்றார். கதாதரர் உடனே கோவிலுக்கு விரைந்தார். அவரை தடுத்து, நில்லப்பா, எங்கு போகிறாய்? பெறற்கரிய அத்வைத ஞானம் உனக்கு வேண்டாமா என்று தோதாபுரி கம்பீரமாக கேட்டார்.
கதாதரர் வணங்கி, சுவாமி, என் அம்மாவிடம் கேட்டுவிட்டு வருகிறேன். அவள் சம்மதித்தால் உங்கள் சொற்படி நடக்கிறேன் என்றார். என்ன, அத்வைத ஞானம் கற்க அம்மாவின் அனுமதியா? இவ்வளவு வளர்ந்தும் இவன் என்ன அம்மா பிள்ளையாக இருக்கிறானே என்று தோதாபுரி ஏளனமாக ஏதோ சொன்னார். பவதாரிணியிடம் சென்று தண்டனிட்டார் கதாதரர். நான் அனுப்பித்தான் தோதாபுரி இங்கு வந்துள்ளான். செல் மகனே, கற்க வேண்டியதை கற்றுக்கொள், கற்பிக்க வேண்டியதையும் கற்றுக்கொடு என்று பகன்று மீண்டும் புன்னகைத்தாள். குருவிற்கும் தேவிக்கும் நடுவே நின்ற குருதேவரான கதாதரர், என் அன்னை சரியென்று கூறிவிட்டாள் என்றார் தோதாபுரியிடம். பெற்றவளிடமல்ல, புவனத்தையே படைத்து காக்கும் புவனேஸ்வரியிடம் கதாதரர் உத்தரவு வாங்கி வந்துள்ளார் என்று அறிந்து துணுக்குற்றார் தோதாபுரி. இவன் அம்மா பிள்ளை என்றால் இவனது அம்மா எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனை தோதாபுரிக்கு உதித்தது. 40 ஆண்டுகள் பாடுபட்டு பெற்ற ஞானத்தை பற்றி கதாதரருக்கு ஓர் அறிமுகம் தரலாம் என எண்ணிய தோதாபுரிக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. குருவிடம் தீட்சை பெற்றதும் கதாதரர் நிர்விகல்ப சமாதியில் லயித்தார். 3 நாட்கள் அந்த சமாதி நிலையிலே நிலைத்திருந்தார் கதாதரர். இப்படியும் ஒரு சாதகன் இருக்க முடியுமா என தோதாபுரியே மலைத்து நின்றபோது கோவிலில் ஆனந்தமயி கைகொட்டி நடனமே செய்தாள். அவளது பரிவாரங்கள் யாவும் ஆனந்த கூத்தாடின. பின் சீடரான கதாதரரிடமிருந்து குரு தோதாபுரி பக்தி மார்க்கத்தை கற்றபோதும் அன்னை சிரித்தாள். அதனால் அகிலத்தின் அறியாமைச் சேறு ஓரளவு வற்றியது. பிறகு தேவி தோதாபுரிக்கு வயிற்று வலியை உண்டாக்கி கரை புரளும் கங்கையில் தன் கதையை முடித்து கொள்ள தோதாபுரி இறங்கியபோது கங்கையை சற்று வற்றச் செய்து அவருக்கு காட்சி தந்து பின் அவருக்குள் பக்தி எனும் கங்கையை பெருக்கெடுக்கச் செய்தாளே. ஆஹா, அன்று காளிதேவியோடு கங்காதேவியும் கைகோர்த்து கொண்டு கூத்தாடினரே. விடிந்தது. கதாதரர் கோவிலிலுள்ள தேவியின் திருமுகத்தை துணியால் துடைத்தார். தேவியின் மூச்சுக்காற்று அவரது கரங்களை சூடேற்றியது. தாயே, உன் பிரசன்னமான திருமுகத்தை தரிசிப்பதே என் வாழ்க்கையின் நோக்கம் என்றார் கதாதரர் நெஞ்சு தழுதழுக்க. மகனே, உன் மூலம் உலகிற்கு இன்னொன்றையும் அறிவிக்க வேண்டும் என்றாள் தேவி. அகிலத்திற்கு அறிவிக்க வேண்டியதா? என்னம்மா அது? மகனே, பசியை போக்குவது லட்சியம் என்றால் சமைப்பது முக்கியமானது. அதைவிட அதி முக்கியமானது என்ன என்று கேட்டு தேவி தன் கடைக் கண்களால் கதாதரரைக் காண, அவரது உள்ளத்தில் உடனே ஒன்று ஸ்புரித்தது. ஓ, அதுவா, நிச்சயம் செய்கிறேன் தாயே! யமனுக்கு இரையானவர்கள் எத்தனையோ பேர் இருக்க, சிவனுக்குள் லயமானவர்கள் சிலரும் உலகில் இருக்கவே செய்தனர். இப்படியாக காலம் உருண்டோடியதில் தேவி பலரது செயல்களைப் பார்த்து பலமுறை பரிகசித்தாள். சிலரைப் பார்த்து மகிழ்ந்தாள். கதாதரர் ஸ்ரீ ராமகிருஷ்ணராக மலர்ந்தார். இதோ பவதாரிணியை பூஜித்து பவரோகத்தில் சிக்கியவர்களின் சோகங்களை வேரறுக்கக் கிளம்பிவிட்டார். அன்று ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். தேவியின் ஆனந்தமான புன்னகை அவரது அகத்தில் ஒளிர்ந்தது. சீடராக இருந்த கதாதரருக்கு இன்று இளம் சாரதைதான் பிரதான சிஷ்யை. அவள் அவரது மனைவி என்றாலும் மாணவியாக அவளை பயிற்றுவித்தார் அந்த ஜகத்குரு. சமைத்த சாதத்தை பிரசாதமாக்குவது முதல் மக்கள் மனங்களை சமைத்து அவர்களை பக்தர்களாக்குவது வரை எல்லா பயிற்சிகளையும் சாரதைக்கு சொல்லித் தந்தார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். இறை வாழ்க்கை வாழ்வது சமைப்பதற்கு சமம். இறைவனோடு இயைந்து வாழ்வது சமைத்ததை பிறருக்கு பரிமாறுவது போல. அதைவிட முக்கியம் தன்னைச் சேர்ந்தவர்களையும் இறைவனோடு சேர்ந்து வாழச் செய்வது, பிறரது பசியை நீக்குவதைப் போல. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சாரதையிடம் மிகுந்த அக்கறை கொண்டார். ஆனாலும் சாரதை அடிக்கடி மலைத்துப் போகிறாள். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் எப்பொழுது என்ன கேள்வி கேட்பார் என்று கூற முடியாது. அவரிடம் சரியான பதில் சொல்ல வேண்டுமே என அவள் ஒவ்வொரு கணமும் தத்தளிப்பாள். ஸ்ரீ ராமகிருஷ்ணரும் திரும்பத் திரும்ப ஏதாவது கேட்பார். குரு தன்னை சோதிக்கிறார், எதற்கோ தன்னை பக்குவப்படுத்துகிறார் என்பதை மட்டும் அவள் ஊகித்து அறிந்தாள். ஒரு நாள் ஒருவரது பிரச்சனையை கூறிவிட்டு, சாரதா, இன்று இப்பக்தனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை. என்ன சொன்னால் அவன் தெய்வம் சார்ந்த வாழ்க்கை நடத்துவான்? யோசித்துக் கூறு என்றார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். குரு மெச்சும் மாணவியாக, சகதர்மிணியாக, சிஷ்யையாக, மகளாக குருதேவரை பெருமைப்படுத்த வேண்டுமே என்று சாரதையின் ஹிருதயம் அடித்து கொண்டது. அந்த பரபரப்பு சில கணங்கள்தான். உடனே கனமான அவளது இதயம் லேசானது. எப்படி? அவள்தான் தீர்வுக்கான வழிமுறையை தன் குருவிடமிருந்து கற்றுக் கொண்டு விட்டாளே.
பதிலை சிறிது நேரம் கழித்துச் சொல்லுகிறேன் என்று கூறி எழுந்தாள். பதில் சொல்லிவிட்டு போமா, நீ யாருடன் கலந்தாலோசித்து வரப்போகிறாய் என்று அவசரமாக கேட்டார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். பதில் கூற சாரதை அங்கு இருந்தால்தானே, யாரிடம் ஆலோசிக்கிறார் என ஸ்ரீ ராமகிருஷ்ணர் வியந்தார். தமது தவ குடிலான நகபத்தில் காளி மாதா முன்பு தாய் தனக்கு அலங்காரம் செய்வாள் என்று காத்திருக்கும் ஒரு சிறுமியாக சாரதை நின்றாள். தாயே ஞானதாயினி, குருதேவர் பெருமைப்படும் வகையில் அவரது கேள்விக்கு நீயே விடை வழங்கம்மா. நான் என்ன கூற வேண்டும்? கூறி அருள்வாய் தாயே. சாரதையின் பிரார்த்தனையை கேட்டு இப்படிச் சொல் என்று தேவி திருவாய் மலர்ந்தார். அதை அப்படியே சாரதை குருவிடம் போய் தெரிவித்த பிறகு இது சரிதானே என்று தயங்கி கேட்டாள். சாரதா, நீ சொன்னது சரி, செய்ததோ மிகவும் சரி என்றார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சிரித்தபடி. இப்படித்தானே அவரும் முன்பு அவரது குருவிடம் செய்தார். இன்று அதையே தன் சிஷ்யையிடமும் அவர் எதிர்பார்க்கிறார். அது சரியாக நடப்பதால் குருதேவர் சிரித்தார். அதை பார்த்து சாரதையும் புன்னகைத்தாள். இருவரும் அகமுகமாகி ஆழமான மகிழ்வுடன் விளங்குவதைக் கண்டு அகிலாண்டேஸ்வரியும் சிரித்தாள். அதனால் அகிலத்தில் சுபிக்ஷம் பெருகியது.